Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கடலைமாவு லட்டு ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. வாயில் வச்சோடனே கரையக்கூடிய அளவில் இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க இப்போ கடலைமாவு லட்டு செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். 1 கப் கடலை மாவு, 4 ஸ்பூன் நெய், 10 முந்திரி திராட்சை, 1/2 கப் சர்க்கரை, ஏலக்காய் 3, சிறிதளவு உப்பு. முதல்ல ஒரு மிக்சி சார் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/4 கப்லேருந்து 1/2 கப் சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் ஒயிட் சுகர் யூஸ் பண்ணலாம், வெல்லம் யூஸ் பண்ணலாம். வாசனைக்காக 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆட் பண்ணி நல்லா பொடிச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். அந்த பேனில் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. நெய் நல்லா மெல்ட் ஆகட்டும். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற 10 முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க ஒரு பிளேட்டில். இப்போ அதே நெய்யில் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணி கட்டிகள் எதுவும் இல்லாத இந்த மாதிரி கிளறி கொடுங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கட்டிகளாக வந்துருங்க. இப்போ இது நல்லா உருகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து வாட்டரை ரிலீஸ் பண்ணுங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் கலர் நல்லா மாறி இந்த அளவுக்கு வந்துடுங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்க சர்க்கரையும் ஏலக்காய் தூளையும் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அவ்வளோக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம உருண்டைகளாக லட்டுவாக உருட்டிக்கலாங்க. கையில் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து லட்டுவாக உருட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் இலகிற மாதிரி இருக்கும், ஏன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் லேட்டாச்சுன்னா அது நல்லா இறுகி வந்துடுங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டைகளாக பிடிச்சா நமக்கு சூப்பரான சுவையான கடலைமாவு லட்டு வந்து தயாராகிடுங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.